வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தந்தி டிவியில் நேற்று ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களுடைய நேர்காணலை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த நேர்காணலில் பவன் கல்யாண் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு முன்பாக ஒரு தகவல், திருப்பதியில் இந்த லட்டு விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு திருப்பதி வெங்கடாஜலபதி அவர்கள்ட்ட மன்னிப்பு கோரி 11 நாட்கள் கடும் விரதம் இருந்தார் பவன் கல்யாண் அவர்கள். அந்த 11 நாட்கள் விரதத்தை இன்னையோட வந்து முடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு நடந்து போயிருக்காரு. நடந்து போய் வெங்கடாஜலபதியை தரிசிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல குறிப்பு என்ன அப்படின்னா, பவன் கல்யாண் அவர்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனை இருக்கு, அது மட்டும் இல்லாமல் சிவியர் பேக் பெயின் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து இந்த கடுமையான விரதத்தை மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ தந்தி டிவியில அவர்கிட்ட என்ன கேள்வியை ஹரிகரன் அவர்கள் எழுப்பியிருக்காரு அப்படின்னா, இப்போ திருமலையில லட்டு விவகாரம் வந்துச்சு பார்த்தீங்களா, இதன் பிறகு என்ன மாதிரியான சீர்திருத்தங்களை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கொண்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதற்கு பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெஃபினட்டா ஹிந்து கோவில்களில் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து நாங்கள் வந்து கொண்டு வரப்போறோம். ஹிந்து கோவில்களில் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படிங்கிறத கொண்டு வரப்போறோம். நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வாடிக்கன் போய் பார்த்தீங்க அப்படின்னா, வாடிக்கனில் ஹிந்து மதத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களுக்கு அங்கே வந்து வேலை இது மாதிரி பார்க்க முடியுமா? இல்லை கேத்தோலிக் சர்ச்சஸ் நிறையா சர்ச் இருக்கு, அங்கே ஹிந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தங்க அங்கே போய் முக்கியமான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு கமிட்டியில் அவங்க இருக்க முடியுமா? முடியாதுல்ல. இது மாதிரி நீங்கள் ஒரு மதத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய சில பிரிவுகளுக்கு இடையே கூட இது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சன்னி முஸ்லீம் இருக்காங்கல்ல, சன்னி மசூதி, அடுத்து ஷியா முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஷியா மசூதி, அங்கெங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் முடிவெடுக்க முடியும், அவங்க மட்டும்தான் டிசிஷன் எடுக்க முடியும், டிசிஷன் அத்தாரிட்டி அவங்கள தான் இருப்பாங்க. மற்ற மதத்தை சேர்ந்த மற்ற பிரிவுகளை சேர்ந்தவர்களை வந்து உள்ள இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் எங்களுடைய விவகாரத்தை பற்றி எங்களுக்கு தான் முழுசா தெரியும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அது கோவில்களுக்கும் பொருந்தும் தானே. இப்போ நீங்கள் திருமலை கோவிலை போய் பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஆட்சியில் திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் அங்கே வந்து இடம் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. டிசிஷன் எடுக்கக்கூடிய முக்கியமான அந்த கமிட்டியில் கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க, இஸ்லாமியர்களும் இருந்தாங்க. அவங்க இருந்ததை வந்து தப்பு சொல்லலை. ஆனால் மற்ற மதத்தை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, டிசைட் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டி கமிட்டியில் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி ஹிந்து மதத்துக்கும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஹிந்து கோவில்களில் ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்க போகிறோம். இது மிக முக்கியமான ரிஃபார்மாக இருக்கும் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் தந்தி டிவி பேட்டியில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை பார்க்குறோம். ரெண்டாவது, பவன் கல்யாண் என்ன சொல்றாருன்னா, கோவில்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்தப்படுறது அப்படிங்கிறத ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. கோவில்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்போதுமே அக்செப்ட் வந்து பண்ணிக்க முடியாது. இப்போ இந்த சிறப்பு தரிசனம், ஸ்பெஷல் டிக்கெட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, இதுல வந்து எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர்.
காசே இல்லாதவங்க ரொம்ப நேரம் கியூவில் நிற்கணும், காசு இருக்கிறவங்க உடனே போய் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற இந்த சிஸ்டமே எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. எல்லாருக்கும் எல்லாமே கியூவில் நின்று வரிசையில் போய் சாமியை வந்து தரிசனம் மேற்கொள்ளுங்க. கியூவில் நிற்க உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா வர வேண்டாம். உங்களுடைய பக்கத்திலேயே கூட்டமே இல்லாமல் சில கோவில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் பகவான் சுவாமியை வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. பவன் கல்யாண் அவர்களுடைய தந்தி டிவி பேட்டி சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. நிறைய பேர் பவன் கல்யாண் அவர்களுக்கு அவருடைய கருத்துக்கு பாராட்டுக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. சவுத்தில் இருந்து இப்படி ஹிந்து மதத்துக்கு ஆதரவாக ஹிந்து மதத்துக்கு எதிராக யாராவது பேசுகிறாங்கன்னா உடனடியாக அவங்களை எதிர்த்து குரல் கொடுக்க ரொம்ப கம்மியான பொலிட்டீஷியன்ஸ் தான் இருக்காங்க. சவுத்தில் பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண், அண்ணாமலை இது மாதிரியான வெகு சிலர்கள் தான் இருக்காங்க. ஸோ பவன் கல்யாண் அவர்கள் இப்போ வந்து மிக முக்கியமான ஒரு டைரக்ஷனை நோக்கி வந்து நகர்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறேன். நார்த்துல எல்லாம் பவன் கல்யாண் அவர்களுடைய அவருடைய ஸ்பீச்சுக்கு அவர் இந்த லட்டு விவகாரத்தில் வாய்ஸ் கொடுத்தது, இதற்கெல்லாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நார்த்தில் வந்து பார்க்க முடியுது. ஓகே, பவன் கல்யாண் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ பவன் கல்யாண் அவர்களுடைய அந்த பேட்டி நேர்காணலை வந்து ஷேர் பண்ணி இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டிபேட் வந்து நடக்குது. பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஹிந்து சமய அறநிலையத்துறை கோவில்களில் இருந்து வரக்கூடிய அந்த வருமானம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கிறாங்களே தவிர, கவர்மெண்ட்டு அதை எடுத்துக்கிட்டு யூஸ் பண்ணுறாங்களே தவிர கோவில்களுடைய அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறது இல்லை. உதாரணத்துக்கு இப்போ வந்து பழனி கோவில் எடுத்துக்கலாம். பழனி கோவிலில் 20 மாதம் 21 மாதத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய கோபுரங்கள் இது எல்லாத்தையும் சீரமைச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கூட ஆகலை, அந்த ராஜகோபுரத்தில் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. அப்போ அந்த சீரமைப்பு பணி ப்ராப்பராக நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் கூட உயர்நீதிமன்ற மதுரை கிளை நல்லா கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ராமேஸ்வரம் கோவிலில் காலி பணியிடங்களை நிரப்பக்கூடிய ஒரு வழக்கில் நீதிமன்றம் என்ன தெரியுமா கேட்டிருந்தாங்க, உண்டியலிருந்து வரக்கூடிய பணத்தை மட்டும் கவர்மெண்ட் எடுத்துக்குது, வசூல் ராஜா MBBS மாதிரி செயல்படுதே தவிர காலி பணியிடங்களை நிரப்பக்கூடிய ஐடியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு 3 நாள் 2 நாளைக்கு முன்னாடி உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதனால பவன் கல்யாண் அவர்களுடைய அந்த ஸ்பீச்சை நாங்கள் வந்து 100% வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். கோவில்கள் கமர்ஷியலாக வணிக ரீதியாக கோவில்களை பயன்படுத்தக்கூடாது, வணிகத்துக்காக மட்டும்தான் கோவில் அப்படிங்கிற இந்த முறையை மாற்றணும் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்லியிருக்கார்ல, அதை நாங்கள் முழுமையாக உடன்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பாஜக திமுக இடையே இந்த டாபிக்ல ஒரு டிபேட் வந்து நடக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.